சுலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தோட நம்ம அல்ஹம்துலில்லாஹ் துல்ஹாயிதா பிறையுடைய 16வது இரவுல இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் உற்று நோக்கியவனாக இருக்கான், பார்த்து கொண்டு இருப்பவனாக இருக்கான், பரிசுத்தப்படுத்தக்கூடியவனாகவும் இருக்கான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி நம்மளுடைய அமல்களை புதுப்பித்து கொண்டே வாழக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக என்ற துவாவோட இன்றைக்கு எடுத்திருக்கிற தலைப்பு அல்லாவின் நெருக்கத்தை பெறக்கூடிய வழிகள் நம்மளுக்கு என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்த்து இன்ஷா அல்லாஹ் அல்லாவின் நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக, அல்லாவின் பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. இப்ப அல்லாவுடைய நெருக்கத்தை பெறணும் அப்படின்னா பல வலிமார்கள், சஹாபாக்கள் பல்வேறு வழிகளில் அல்லாவின் நெருக்கத்தை நெருங்கியிருக்காங்க. அதாவது கல்வியால, யானத்தால, தொழுகையில, இபாதத்துல, திக்ர்ல, சலவாத்துல, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையுமே அல்லாவின் பொருத்தத்தை நாடி எல்லா அமல்களும் செய்திருக்காங்க. இன்னைக்கு நாம செய்யக்கூடிய அந்த அல்லாவின் பொருத்தம் பெறக்கூடிய அமல்கள்ல நம்மளுடைய துனியாவுடைய வாழ்க்கையை முன் வைத்து நம்ம கேட்கிறோமா, இல்லை மறுமையுடைய வாழ்க்கையை மட்டுமே நினைச்சு கேட்கிறோமா அப்படின்னு நம்மளை கேள்வி கேட்டோம்னா 100க்கு 98% நம்ம வந்து துனியாவை தான் நம்ம அல்லாட்ட கேட்கிறோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பொருந்தி கொள்வானாக. இப்ப நம்ம அந்த அடிப்படையில் அல்லாவின் நெருக்கம் பெறுவதற்கு கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி எப்படிப்பட்ட நெருக்கத்தை பெற்றாங்கன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லா மதரசாவிலையும் கசாலி ரஹமத்துல்லாஹியுடைய கல்வியை போல எங்களுக்கு தந்துரியா அல்லான்னு துவா கேட்டு தான் ஒரு கல்வியுடைய அந்த இதை ஆரம்பிப்போம். அப்படிப்பட்ட கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு முறை ஒரு கனவு காங்குறாங்க. எப்படி கனவு காங்குறாங்க? கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்குறாங்க. அவர்களுக்கு அருகாமையில மூசா அலைஹிஸ்ஸலாம் இருப்பது போல பார்க்குறாங்க. இப்ப கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி கேட்குறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, இவங்க யாரு அப்படின்னு கசாலி ரஹமத்துல்லாஹியை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்களே அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, நீங்க உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டால் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. இப்போ கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, முகமது இப்னு முகமது, முகமது இப்னு முகமது, முகமது இப்னு முகமது ஆவியனான்னு சொல்றாங்க. அதாவது அவங்க 4 தலைமுறையும் முகமது. இப்போ கசாலி ரஹமத்துல்லாஹி இவர் முகமது கசாலி தானே, அதனால அதை வச்சு என்ன செய்றாங்க, அவங்களுடைய தந்தை, அவர்களுடைய தந்தை, அவர்களுடைய தந்தை எல்லாருமே முகமது அப்படின்னு நாளையும் சொல்றாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, நான் என்ன உங்க பேரத்தானே கேட்டேன், நீங்க ஏன் இத்தனை பேரையும் சேர்த்து சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வின் குரலை காதுகுளிர கேட்கக்கூடியவங்க, நீங்க அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறக்கூடிய நீங்க, அல்லாஹ் உங்கள்கிட்ட கேட்டான் இல்லையா, கையில இருக்கிறது என்ன மூசான்னு தானே கேட்டான். நீங்க அசான்னு சொல்லியிருந்தா போதுமானது. அல்லாஹ்கிட்ட நம்ம நெருக்கமா பேசணும், அதிகமா பேசணும்னு தானே சொன்னீங்க. என் கையில இருக்கிறது ஆசா, இதை கொண்டு நான் சாஞ்சுக்கிருவேன், இலையை பறிச்சு போடுவேன், நான் என்னுடைய இளைப்பாறுவதற்கு இதை ஒரு இதாக பயன்படுத்திக்கிருவேன், என்னுடைய தேவைகளை இதை விட்டு பூர்த்தி செஞ்சுருவேன், ஆடுகளை மேய்ப்பேன். நீங்க 4 விதமா நான் பதில் சொன்னீங்களே, அந்த நெருக்கம் எனக்கு உங்கள்கிட்ட வேணும்னு நினைச்சுதான் நான் 4 பேர் பேரையும் சொன்னேன்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றவர்களுடைய பொருத்தம் நம்மளுக்கு வேணும் இல்லையா? அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றவர்கள் யாரு? இப்ப நம்ம இந்த காலத்துல நம்ம இப்ப இருக்கக்கூடிய இந்த மாகுல்ல அல்லாஹ்வின் பொருத்தம் பெற்றவர்கள் மட்டும்தான் சூரிய வெளிச்சம் உங்க மேல படணும்னு அல்லாஹ் ஒரு ரூல்ஸ் வச்சிருந்தேன்னு வைங்களேன், நம்ம மேலையெல்லாம் படுமா? நான் நம்ம மேலங்கிறது என்னையே நான் சொல்றேன். தாகம் கொடுக்கறது அல்லாஹ்வின் பொருத்தம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தண்ணி தருவேன்னு அல்லாஹ் ஒரு ஆர்டர் போட்டேன்னு வைங்களேன், எத்தனை பேர் தண்ணி குடிப்போம், எத்தனை பேர் உணவு திம்போம், எத்தனை பேர் ஆடை உடுத்துவோம். ஒரு கண நேரம் நம்மளை சிந்திச்சு பார்த்து அல்லாஹ்வின் பொருத்தம் நம்மளுக்கு எப்படி கிடைச்சிக்கிட்டு இருக்கு, அந்த பொருத்தத்தை பெற்ற நாம எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கோம்னு ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்ப நன்மையை பெறுவதற்கு பல வழிமுறைகள் நம்மள்ட்ட இருக்கு. இபாதத்தின் மூலம் பெறலாம், பொருள்களின் மூலம் பெறலாம். இபாதத்தின் மூலம் பெறலாம்னா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமா சொன்ன மனிதன் தான் இபாதத்து செய்ய ஆசைப்படுவான். அந்த கலிமா மட்டுமே வாழ்க்கையின் தாரக மந்திரமாகவே இருந்து வெற்றி பெற்ற இறைநேசர்கள் கோடான கோடி பேர் இருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான் உஹது போர். ஒரு சஹாபி என்ன செஞ்சாங்க, சஹாபியா இல்ல, ரசூல்லாவுக்கு எதிரியாக வர்றாங்க, போர் புரியுறாங்க. யார? ரசூல்லாவை இந்த ஈட்டியை வச்சு அவங்கள இது பண்ணிடணும் அப்படின்னு நினைச்சே அவங்களை பின்தொடர்ந்தே திரியிறாங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பு எல்லாம் கொடுக்கல. எப்ப போனாலும் அது சஹாபாக்கள் சூழ்ந்து இருக்கிற மாதிரியே இருக்கு. இப்ப ஒரே ஒரு நேரம் மட்டும் ரசூல்லா உட்கார்ந்துருக்காங்க. இப்ப அவங்க தலைக்கு மேல அந்த கத்தியை வச்சு அப்படி குத்திடுவோம் அப்படின்னு நினைச்சு அதை அவர் இது பண்றாங்க. இப்ப ரசூல்லா அப்படி நிமிர்ந்து பாக்குறாங்க. அந்த முபாரக்கான பார்வை அவங்க மேல பட்ட உடனே அல்லாஹ் ஹிதாயத்தை அவங்க உள்ளத்துக்கு கொடுக்குறான். வாளேந்தி எதுக்கு வந்தாங்க? ஆனா அல்லாஹ் எப்படி மாத்துறான் ஹிதாயத்தை கொடுப்பதற்கு? அல்லாஹு தாலா சஜதாவுல நம்ம இருக்கிறோம்னு இல்ல, நம்ம திக்கர்ல இருக்க நம்மளுடைய இஹ்லாஸான எண்ணங்கள் நம்மளுக்கு அந்த நல்லவர்களுடைய பார்வை பட்டாலே நம்மளுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை தருவான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே ஹிதாயத்தை அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த வாள் என்ன செஞ்சு கீழே ரசூல்லாவுடைய காலடியில அது விழுகுது. இப்ப ரசூல் கேட்குறாங்க, என்ன எதுக்காக வந்தீங்க? உங்களை பார்க்கணும், ஈமான் கொள்ளணும்னு வந்தேன்.
ரசூலுல்லாஹ்வுடைய கரம் பிடிச்சாங்க, ஈமான் கொண்டாங்க, கலிமா சொல்லி ஈமான் கொண்டாங்க. கொண்டதுக்கு பிறகு கேட்குறாங்க, யார சொல்லல நான் என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. இப்ப வந்துட்டேன், முதல்ல வந்தது ஒரு நோக்கத்துல வந்தான், இப்ப நான் வந்து இப்ப என்ன செய்யணும், எனக்கு வழி தெரியலையே. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாளையே எடுத்து கையில கொடுத்து, நீங்க இஸ்லாத்துக்கு எதிரியாக இருப்பவர்களுக்கு போர் செய்யுங்கன்னு அனுப்புனாங்க. போனாங்க, ஒரே ஒரு இதுதான் ரவுண்டு தான் அடிச்சாங்க, சகிதாயிட்டாங்க. சகிதான உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு தொழுகை கூட இவங்க நிறைவேற்றல, ஒரு வக்து தொழுகையை கூட இவங்க நிறைவேற்றல. ஒரே ஒரு முறை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கலிமாவை இஹ்லாஸான நிய்யத்துல இபாதத்தாக செய்ததுனால அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு உரியவர்களாக ஏத்துக்கிட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப நாமளும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் நம்ம செய்யக்கூடிய இபாதத்தின் மூலம் அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடையலாம். பொருள்களின் மூலம், பொருள்களின் மூலம்னா நம்ம வச்சிருக்கிற பொருள்கள்ல ஜக்காத்து கணக்கு பார்த்து கொடுப்பது, சதக்காக்களை கணக்கின்றி கொடுப்பது. சதக்காக்களை கணக்கின்றி நம்ம இவ்வளவுதான் கொடுக்கணும்னு ஒரு ரூல்ஸே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நீங்க சதக்காவை வந்து 33% கொடுங்கன்றாங்க. 100 ரூபா என்கிட்ட இருந்தா 33 ரூபா கொடுக்க சொன்னாங்க. ஆனா அல்ல ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுங்கிறான், 2.5% கொடுக்க சொல்றான். 100 ரூபா நீங்க வச்சிருந்தீங்கன்னா 250 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், 2 ரூபா 50 பைசா கொடுத்தா போதுங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் தாலா அப்படி சொல்றான் நம்மளுக்கு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, சதக்காவை கொடுத்து உங்க தக்தீரை நீங்க புதுப்பித்துக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப சதக்காவின் மூலமாக, பொருள்களின் மூலமாக, அடுத்து தனிமையின் மூலமாக. தனிமை, நம்ம தொழுகும் போது தனிமை தானம்மா, அல்லாவுக்கு நம்மளுக்கு மட்டும்தானே பேச்சுவார்த்தை. அந்த இடத்துல அதாவது பெரிய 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 இறைநேசர்கள் சொல்ற வார்த்தை கருத்து எப்படி இருக்குண்டா, வலது பக்கம் போறவர்கள் இடது பக்கம் போறவர்கள் இன்னார் என்று தெரிந்து கொண்டால் உன்னுடைய தொழுகை தொழுகையே அல்லங்கிறாங்க. நம்ம தொழுகிற தொழுகை நினைச்சு பார்த்தாலே ஒரு மாதிரியான பதட்டங்கள். அப்ப இது போல ஒரு நாள் தொழுக தொழுக ஒரு கவலை, கண்ணீர் எல்லாமே வருதா இல்லையா? பேச்சுக்கள் வருதா? நம்ம செயல்பாடுகள் எப்படி இருக்கு? நம்ம தொழுகைகள் எப்படி இருக்கு? ஆனாலும் அல்லாஹு தாலா நம்மளை உலகத்துக்கு மத்தியில தொழுகை ஆலிமா அந்த அவங்க தொழுவாங்கம்மா, நல்லா எல்லா வத்தும் ஒழுங்கா தொழுகுவாங்க. இதை சொல்ல வச்சிருக்கானே அல்லாஹ். இந்த சொல்லுக்காகவா நம்ம தொழுகிறோம்? அல்லாஹ் நம்மளுடைய தொழுகையை அவன் பொருந்தணும். அந்த தொழுகையின் மூலமா எத்தனை இறைநேசர்கள் வெற்றி அடைந்தார்களோ அந்த வெற்றியை நம்ம அடையணும். சஜதாவில் இருந்து எலும்பு முன் ரகசியமா தானே சொன்னாங்க ஹவ்லார் அலி அல்லாஹ் தாலாங்க. அல்லாட்ட ரகசியம் தானே பேசுனாங்க. 7 வானத்துக்கு மேல இருக்கக்கூடிய ரப்புக்கு காதுல விழுந்து, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் 28வது ஜூஸ்லுடைய அந்த 5 ஆயத்து சட்டத்தையே அல்லாஹ் மாத்தி அமைக்கிறான்.
அப்படிப்பட்ட வல்ல ரஹ்மான்ட்ட அப்படி கேட்டாங்க. ஒரு சஜிதாவுல வெற்றி அடைஞ்சாங்க. இன்னைக்கு நம்ம பல பல சஜிதாக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு நான் பல ரக்காயத்தை தொழுகிறேங்கிறேன். உபரியான தொழுகைகள், ஃபர்லு தொழுகாட்ட அடி விழுகும், அது வேற விஷயம். மற்றதெல்லாம் மற்ற உபரியான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், மற்ற தொழுகைகள்லாம் பல ரக்காயத்தை தொழுகிறேன். நான் அப்படி இத்தனை வருஷமா தொழுதுகிட்டு இருக்கேன், இத்தனை வருஷமா நஃபிலான நோன்பு நோக்கிறேன், இத்தனை வருஷமா நான் தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்கிறேன். ஏன் நம்மளுடைய ஹாஜத்துகள் இன்னும் தடையாக இருக்கு? ஏன்னா அது துனியாவுடைய மாவுள் கலந்துருக்கு. அல்லாட்ட துனியாவை பத்தி கேட்க வேணான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. துனியாவை கேட்க சொல்லியிருக்காங்க, செல்வத்தை கேட்க சொல்லியிருக்காங்க, ஆபியத்தை கேட்க சொல்லியிருக்காங்க. கேளுங்க, அது ஆகிரம் கலந்த ஈமான் நிறைந்த துவாவாக இருக்கட்டும் இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட தாகத்தோட நம்ம நோன்பு வைக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நோன்பை வச்சுட்டு நம்ம என்ன சொல்றோம்? நல்ல வெயில் போடுது. அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்களாம், உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க? எனக்கு கோடை வெயிலில் நோன்பு வைக்க பிடிக்கும்டாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு இந்த வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்துருக்கானே, அல்ஹம்துலில்லாஹ். வெயில் நேரத்துல ஒரு நோம்பாவது வச்சு அந்த சுகத்தை நம்ம அனுபவிக்கணுமே. நம்ம நரம்புகள், நாடி நரம்புகள் அனைத்தும் அந்த நோன்பு வைக்குமே, தண்ணியை தேடுமே. அந்த நோன்பு திறக்கிற நேரம் வந்தா நம்ம நரம்புகள் எல்லாம் என்ன செய்யுமா? நம்ம நோன்பு திறக்க போறாங்க, ஒவ்வொரு நரம்பும் பேசுமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம நோன்பு திறந்துருவோம், அல்லாஹ் நம்மளுக்கு தண்ணி கொடுப்பான். நம்ம கொடுப்போம்னு சொல்ல சொல்ல, அந்த உடல் கொடுக்கும், அந்த உயிர் கொடுக்கும்னு சொல்லாதான். உடலும் உயிரும் பேசுமா. நோன்பு திறக்க போறான், அல்லாஹ் நம்மளுக்கு உணவு கொடுக்க போறான். ரப்புல் ஆலமீன் இவ்வளவு நேரம் அல்லாஹ்வுக்காக இந்த மனிதர் நோன்பு வைத்த காரணத்தினால நம்மளும் பலன் பெற்றோம் இல்லையா? அப்ப இந்த மனிதருக்காக நாமளும் துவா செய்வோம்னு சொல்லுமா. அப்படிப்பட்ட நாட்கள் நம்மளுக்கு இந்த வெயில் நாட்கள். இப்ப இந்த வெயில நம்ம ஏசலாமா, பேசலாமா? நோன்பு வெயில் நேரம்னால என்னால நோன்பு வைக்க முடியல. நான் எப்போதும் வைக்கிறவ தான், ஆனா நோன்பை விட்டுட்டு தான் நான் இருக்கேன். என்னாலையெல்லாம் ஒரு பல்ல சுண்ணத்தான நோம்புலாம் என்னால் வைக்க முடியாது, நஃபிலான நோம்புலாம் என்னால் வைக்க முடியாது. ஃபர்லு வச்சிருவேன். ஃபர்லு வைக்காட்ட தண்டனை, அது வேற விஷயம். சுன்னத்து நஃபில் செஞ்சோம்னா நம்மளுக்கு சலுகைகள் கிடைக்கும், அல்லாஹ்வின் பொருத்தங்கள் கிடைக்கும். அப்ப அந்த பொருத்தத்தை நம்ம நெருக்கத்தை பெறுவதற்குள்ள வழிமுறை நம்ம என்ன செய்யலாம்? விவாதத்தின் மூலமாக, பொருளின் மூலமாக, தனிமையின் மூலமாக, ஒற்றுமையின் மூலமாக. ஒற்றுமை எதுல வருது? ஹஜ்ஜில தான் வரும் ஒற்றுமை. எல்லா பேர்களும் இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒன்று கூடக்கூடிய ஒரே நாள் அந்த அரஃபாவுடைய நாள், அந்த ஹஜ்ஜுடைய நாட்கள் தானே. அந்த 6 நாட்களும் இஸ்லாமியர்கள் அந்த வெள்ளை உடையில, அந்த அல்லாஹ்வுடைய பாதையில, அந்த அந்த ஒற்றுமை எந்த இடத்துல எப்படி எப்படி இருப்போம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒற்றுமைக்கு உரிய நாள் நம்மகிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதையெல்லாம் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவதற்காக நம்ம செய்யக்கூடிய பொருத்தத்தை பெறக்கூடியவர்கள் ஏராளம் பேர் இருந்தாலும் வாழ்ந்தாலும் மரணிக்கும் போது ஒரு மனிதனுக்கு ஒரே ஒரு கவலை தான் வருமா. மனிதனுக்குன்னா ஏதோ ஒரு மனிதனுக்கு, நம்ம இல்லை அப்படின்னு நான் நினைச்சிடக்கூடாது, நானும் தான் அதுல இருக்கேன். ஒரே ஒரு கவலை, என்ன கவலை இருக்கும்டா, நம்ம வாழ்ந்த காலத்தினுடைய பெரும் வெகுமதி அந்த நேரம் தான் தெரியும். நான் எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் அந்த வாழ்ந்த காலத்துடைய வெகுமதி, இந்த காலத்தை நம்ம இப்படி வீணாக்கி இருக்கமே, இந்த காலத்தை நம்ம இப்படி போக்கி இருக்கமே அப்படிங்கிற அந்த வெகுமதி தெரிஞ்சு அந்த நேரத்துல ரப்புட்ட கவலைப்பட்டு கேட்போமா, யா அல்லாஹ் எனக்கு நீ ஆயுச கொடுத்தீங்கன்னா நான் போய் ஒரே ஒரு வக்து தொழுதுட்டு வந்துடுறேன், 2 ரக்காத்து தொழுதுட்டு வந்துடுறேன். அதுக்கு கூட நம்மளுக்கு என்ன ஆகாது, பிரயோஜனப்படாது. அந்த கவலை பிரயோஜனப்படுமா? ஆனா நல்லவர்கள், அல்லாவின் பொருத்தம் பெற்றவர்கள், அல்லாவின் நெருக்கத்தை பெற்றவர்கள் என்ன செய்வாங்களா, அல்ஹம்துலில்லாஹ், நீ கொடுத்த அமல, நீ கொடுத்த நேரத்துல, நீ விரும்பிய அமல், நீ விரும்பிய அமல விரும்பக்கூடிய நேரத்துல நான் எல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கேன் ரப்பு. சுபஹானல்லாஹ். அந்த கவலை இல்லாம அமைதியா இருப்பாங்களாம். துனியாவுலையும் கவலை இல்லாம வாழ்ந்திருக்காங்க, மறுமையிலையும் அல்லாஹ் நாடினால் கவலை இல்லாம. ரூஹு பிரியுது இல்லையா, ரூஹு பிரியையில கவலை இல்லாம ஒரு மனிதனுக்கு ரூஹு பிரிஞ்சிட்டா அல்லாஹு அக்பர், அந்த மனிதர் மறுமையில கவலைப்படுவாங்களா? இன்னைக்கு நம்ம இந்த வெயிலை பத்தி நினைக்கிறோம், நாளைக்கு மறுமையில நம்மளுக்கும் சூரியனுக்கும் நடுவுல ஒரு மிஸ்வா குச்சி வைக்கிற அளவுதான் இடம் இருக்குமா? அப்பன்னா அந்த வெயிலுடைய தாக்கம் எவ்வளவு இருக்கும்? இன்னைக்கு ஆசு ஊசுங்கிறோம், வெயில் வெயில் வெளியே போயிட்டு வந்துட்டா பாம்புடைய மூச்சு நம்மகிட்ட வந்துருது, மனிதனுடைய பேச்சு அத்தனையும் வந்துருது, விலங்கினங்களுடைய தன்மை அத்தனையும் வந்துருது. தண்ணியை எடுத்து நின்றுகிட்டு கட கட கடன்னு குடிக்கிறோம், என்னென்னமோ பண்றோம். வெயிலுடைய தாக்கம் வெளியே போயிட்டு நாளை மறுமையில அந்த தாகமும் நிழலே இல்லாத அந்த இடத்துல, தாகத்துக்கு தண்ணீரே இல்லாத அந்த இடத்துல ஒரு மிஸ்வாக்கு குச்சிக்கு இடையில மட்டுமே அந்த சூரியன் இருக்கும்போது நம்மளுடைய மூளைகள் எப்படி இருக்கும்? அதுல அல்லாவின் பொருத்தம் பெற்றவர்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த குச்சிக்கும் தலைக்கும் நடுவுல அல்லாஹ் கொடை பிடிப்பானா. சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம்ம பெறணும்டா அல்லாவின் நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. இந்த வாழ்க்கை நம்மளுக்கு வர்றதுக்கு பற்றற்ற வாழ்க்கை வேணும். பற்றற்ற வாழ்க்கைன்னா எல்லாத்தையும் மறந்து எல்லாத்தையும் துறந்து வாழ்வதற்கு பேர் பற்றற்ற வாழ்க்கை இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மொஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தசல்லாஹு ஜிர்ரஹுல் அஜீஸ் தீனின் முதல் அவுலியா. தீனுக்கு அல்லாஹு தஆலா முஹையத்தீன் அவங்களுக்கு பேர் வச்சு நம்மளை கூப்பிட வச்சிருக்கிற இறைநேசர். அப்படிப்பட்டவங்க சொத்து சுகத்துக்கெல்லாம் அதிபதி, தோற்றத்துகளுக்கெல்லாம் அதிபதி, கப்பல் இருந்ததுக்கு அதிபதி. ஆனாலும் அவங்க உள்ளத்துல யாரை வச்சிருந்தாங்க? ரப்ப மட்டும்தான் வச்சிருந்தாங்க, துனியா போகல. அதுக்குதான் கசாலி ராமத்துல்லா இலையை சொல்லுவாங்களாம், உன் மனைவியை அருகில் வை, உன் பிள்ளையை மடியில் வை, உன்னுடைய பணத்தை உன் பாக்கெட்ல வை, உன்னுடைய கல்வி ரப்பை வை. இடத்தை மாத்தி வச்சுட்டேன்னா பிரச்சனை. ரொம்ப பிரியமா இருக்கு, மனைவியை தூக்கி மடியில வைப்போண்டா வைக்க முடியுமா? பிள்ளை மேல ரொம்ப பாசமா இருக்கு, பிள்ளைய தூக்கி பாக்கெட்ல அமுக்குனா ரொம்ப பிரியமா இருக்கு, பணத்தை தூக்கி உள்ளத்துல வச்சா பிரச்சனை மாறிடும். அப்ப எந்த எதை எதை எதில் வைக்கணுமோ அந்தந்த இடத்துல அதை அதை வைக்கணுங்கிறதுக்கு நம்மளுக்கு கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில அத்தனை செல்வங்கள் இருந்தாலும் என் ரப்பு மட்டும்தான், என் உள்ளத்துல ரப்பு மட்டும்தான் சொன்னதுக்கு என்ன செஞ்சாங்க? என்ன கப்பலே கவுந்தா கூட அல்ஹம்துலில்லாண்டாங்க. இதுதான் பற்றற்ற வாழ்க்கை. நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன காரியங்களை கூட மறந்து விடாம மறக்காம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பொருந்தி கொண்டு அவனுடைய நெருக்கத்தை நம்மளுக்கு தரக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. சதுத்தின் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு ஒரு இறைநேசர், மாபெரும் இறைநேசர், கல்விமான். அவங்க அந்த பல்கு நாட்டுல வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சிறுவர் இளைஞர் அந்த பக்கம் போறார். அவரை பார்த்தா இவங்களுக்கு என்ன தோணுதுண்டா, அறிவுக்கு நல்ல ஒரு அறிவு வெளிச்சம் இவற்றை தெரியுது, இவற்றை இருந்து நம்மளுக்கு என்னமாவது கத்துக்கிறலாம் அப்படின்னு நினைச்சு அந்த சிறுவர்கிட்ட கேட்குறாங்க, பற்றற்ற வாழ்க்கைண்டா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சிறுவர்கிட்ட கேட்குறாங்க. அப்ப அந்த சிறுவர் கேட்குறாங்க, பெரியவங்களே நீங்களும் அந்த வார்த்தையை சொல்லுங்களேன், பற்றற்ற வாழ்க்கை என்னங்கிறது எனக்கு நீங்க சொல்லுங்களேன். அப்ப அது சதுதீன் பல்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அல்லாஹ் கொடுத்ததற்கு நன்றி செலுத்துவோம், கொடுக்காததுக்கு சபர் செய்வோம், இதுதான் பற்றற்ற வாழ்க்கைங்கிறாங்க. நான் கத்துக்கிட்டது இதுதான். இப்ப அதுக்கு சிறுவர் சொல்றாங்க, இதுக்கு நம்ம பல்கு நாட்டுடைய நாய் கூட அப்படித்தானே செய்யுது, இது பற்றற்ற நாள் வாழ்க்கையா? கொடுத்தா என்ன செய்யும்? எஜமானுக்கு வாழை ஆட்டிக்கிட்டு சாப்பிடும், நன்றி நன்றி செலுத்தும். கொடுக்காட்ட எப்ப தருவாங்கன்னு அவங்க கண்ணை விரிச்சு வச்சுக்கிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டு அமைதியா உட்காந்துருக்கோம். அதுதானே இது பற்றற்ற வாழ்க்கை இல்லையே அப்படின்றதுக்கு பிறகு சதுதீன் பல்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி மனசுல என்ன தோணுதுண்டா, இந்த பையன்ட்ட ஏதோ ஒரு பதில் இருக்கு நம்மளுக்கு, அதுதான் இந்த பையன் இது போல விளக்கம் சொல்றான் அப்படின்னு நினைச்சிட்டு நீ சொல்லுமா, உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த சிறுவர் சொல்றாங்க, அல்லாஹ் கொடுத்ததற்கு, அதான் கொடுக்காததற்கு நன்றி செலுத்துவோம், அல்லாஹ் கொடுத்ததை யாரெல்லாம் உரியவர்கள் தேவை உள்ளவர்கள் இருக்கார்களோ அவர்களுக்கு கொடுத்து உதவுவோம், இதுதான் பற்றற்ற வாழ்க்கைன்றாங்களாம். இப்ப சதுதீன் பல்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களா, எனக்குடைய வாழ்க்கையின் பாடத்தையே இந்த சிறுவன் எனக்கு சொல்லி கொடுத்துட்டேன்டாங்களாம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம இன்ஷா அல்லாஹ் பொருத்த, அல்லாஹ்வின் பொருத்தமும் அவனுடைய கருணையும் நம்மளுக்கு வரணும்டா. இன்ஷா அல்லாஹ் எல்லா விஷயத்துல இருந்தும் நம்ம பாதுகாக்கணுங்கிறதுக்கு, சுக்குர் செய்யணுங்கிறதுக்கு நம்ம எத்தனையோ விஷயங்களை நம்ம தேடக்கூடியவர்களாக இருப்போம்.
முஹையதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ஹத்தசல்லா உஜிர் அஜீஸ் அவங்க சொல்றாங்க, ஒரு 12 குணம் ஒரு மனிதனுக்கு இருந்து விட்டால் அல்லாவின் நெருக்கத்தையும் பெறலாம், அல்லாவின் பொருத்தத்தையும் பெறலாம்ங்கிறாங்க. ஒரு 12 குணம். அந்த 12 குணத்துல முதல் குணம் என்ன? அல்லாவின் குணம் 2. அல்லாவின் குணம் ரெண்டுல ஒண்ணு கஃபார், யா கஃபார் யா சத்தார், மன்னிக்க கூடியவன் மறைக்கக்கூடியவன். இந்த ரெண்டு குணமும் ஒரு மனிதனுக்கு வரணும். மன்னிப்பும் வரணும், மறைத்தலும் வரணும். யாருடைய தவறுகளையும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, வெளிப்படுத்தி கூடாது. அந்த தவறுகள் செய்யக்கூடிய மனிதர்களை நம்ம கண்டா கூட என்ன செய்யணும், நம்மளுக்கு அந்த நினைவு வரும், மனிதர்கள் தானே. அப்ப அந்த நினைவு வந்தாலும் என்ன செய்யணும், யா அல்லாஹ் இவர்களை மன்னிச்சிரு, நான் இவர்களை பார்க்கும்போது என் மனசுல எந்த விதமான தவறான எண்ணோட்டமும் வந்துடாம நீ பாதுகாத்துறியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கும். அல்லாவின் குணம் நம்மளுக்கு அந்த அல்லாஹ் குறைகளை மன்னிக்கிறவன், நம்ம பாவத்தை மன்னிக்கிறவன், அல்லாஹ் மட்டும் நம்மளை பிடிக்க மாட்டான்னு சொன்னா எப்படி நம்மளுக்கு இருக்கும்? நம்மளை அல்லாஹ் விட்டுக்கிட்டு இருக்கேன். பொதுவாகவே அல்லாஹ் ஒரு பாவம் செய்யும் போது யாரையும் பிடிக்க மாட்டான். இதுக்கு ஒரு வரலாறு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல ஒரு திருடனை பிடிச்சு கொண்டு வர்றாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்குறாங்க, இது எத்தனாவது முறையான திருட போயிருக்கேன்னு கேட்குறாங்க. அந்த மனிதர் சொல்றாரு, நான் முதல் முறை தான் திருடி இருக்கேன். பொய் சொல்லாதப்பா, நீ எத்தனாவது முறை போய் தெரியும்? நான் 21வது முறை திருட போனேன், இப்ப மாட்டிக்கிட்டேன். அப்ப 20 முறை அல்லாஹ் விட்டு விட்டுருக்கான். இதுல இருந்து என்ன தெரியுது? அல்லாஹ் 20 முறை திருடுறவனுக்கு கூட என்ன செஞ்சிருக்கான், சலுகை கொடுத்துருக்கான், நீ திருந்திருவே திருந்திருவேண்டு. 21வது முறை இப்ப என்கிட்ட பிடிபட்டிருக்க, நீ இப்ப கூட உனக்கு இதாயத்து வரலையா அப்படின்னு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்டாங்களாம். அந்த மனிதர் ஈமான் கொண்டதாக வரலாறு இருக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய குணம் நம்மள்ட்ட மன்னிக்கிறது மறைக்கிறதும் நம்மளுக்கு வரணுங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிந்து வாழக்கூடியவர்களாக இருப்போம். இந்த குணத்தை நம்ம பெற்றிருக்கோமா? யாரை மன்னிச்சிருக்கோம், யாரை மறந்துருக்கோம்? எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான், உங்களுக்கு ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு பெரிய சிஃபத்தை எப்படி கொடுத்துருந்தாண்டா, யாரையாவது பார்த்துட்டாங்கண்டா அவங்க செய்யற பாவம் தெரிஞ்சு போயிடும் அவங்களுக்கு. அவங்க ஒளி செய்யும் போது அந்த தண்ணியில இருந்த பாவங்கள் கரைந்து போறதெல்லாம் அவங்களுக்கு காட்டி கொடுப்பான் அல்லாஹ். இப்ப அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் இந்த சிஃபத்து எனக்கு வேணாம், இந்த மனிதனுடைய குறையை நான் தெரிஞ்சு நான் என்ன செய்ய போறேன், அந்த மனிதரை நான் வெறுக்க பிரியப்படலை, எனக்கு இந்த குறை வேணாம், என்னை விட்டு இதை நீக்கிறேன்னு துவா கேட்டாங்களாம். அப்ப பிறருடைய குறை இப்ப நம்ம என்ன செய்யறோம், தூண்டி ஆராய்ஞ்சு யார்கிட்ட என்ன தவறு இருக்கு, யார்கிட்ட என்ன குறை இருக்கு, அதை நம்ம பாக்குறது, அடுத்தவங்ககிட்ட போய் சொல்றது, அதுல உண்மை இருக்கா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா நம்ம அப்படிப்பட்ட வாழ்க்கை வேணாங்கிறதுக்கு இந்த ரெண்டு குணமும் நம்மள்ட்ட இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு யாருமா சொல்றா? கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க. ம்.